உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தேடலில் நாம் காண இருக்கும் அம்மன் துயர்தீர்க்கும் திரெளபதி அம்மன். தெய்வீக சக்தியாக வாழ்ந்த திரௌபதிக்கு நம் நாட்டில் நிறைய ஆலயங்கள் உள்ளன. அப்படிப்பட்ட ஆலயம் ஒன்றுதான் புத்தூரில் உள்ள திருத்தலம். திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது புத்தூர். இங்குள்ள அரசு மருத்துவமனை அருகே இருக்கிறது திரௌபதி அம்மன் ஆலயம். மகாபாரதத்தின் நாயகி திரௌபதி. துருபதன் என்ற மன்னன் பாஞ்சால தேசத்தில் நல்லாட்சி செய்து வந்தான். ஆனால் அவனுக்கு வாரிசு இல்லை. தனக்கு வாரிசு வேண்டியும் துரோணரை அழைப்பதற்காகவும் ஒரு பெரிய யாகம் செய்தான். அந்த யாகத்தில் அவனுக்கு ஒரு மகனும் மகளும் தோன்றினார்கள். மகனுக்கு துஷ்டத்துய்மன் என்றும் மகளுக்கு திரௌபதி என்றும் பெயரிட்டார். திரௌபதி முற்பிறவியில் நளாயினியாக பிறந்தவள். மறுபிறவியில் காசி ராஜேனுக்கு மகனாக பிறந்து சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தாள். அவளது தவத்தை கண்டு மனம் இறங்கிய சிவபெருமான் அவள் முன் தோன்றினார். பெண்ணே, உன் தவத்திற்கு மேச்சினோம், என்ன வரம் வேண்டும் கேள் என்றார். சிவபெருமான் ஈசனை கண்ட மகிழ்விலும் பதற்றத்திலும் அவள் தன்னை மறந்து பதம் தேகி என ஐந்து முறை கூறினாள். மறுபிறவியில் உனக்கு அந்த பாக்கியம் கிட்டும் என அருள் புரிந்து மறைந்தார் ஈசன். அதன்படியே துருபதன் நடத்திய வேள்வியில் திரௌபதியாக உருக்கொண்டாள். கன்னி பருவம் அடைந்ததும் அவள் சுயம்வரம் மூலமாக அர்ச்சுனனை மணந்தாள். பின் அர்ச்சுனன் உள்ளிட்ட பஞ்ச பாண்டவர்களுக்கும் குந்தி தேவியை சந்திக்க சென்றனர். பஞ்ச பாண்டவர்கள் வீட்டில் வாசலில் நின்றபடி, தாயே, கனி கொண்டு வந்துள்ளோம் என குந்தியிடம் கூற, குந்தியும் திரும்பி பாராது பகிர்ந்து உண்ணுங்கள் என்றாள். பின் கனிக்கு பதிலாக திரௌபதி இருப்பதைக் கண்ட குந்தி தேவி பதறினாள். அப்பொழுது குந்தியின் முன் தோன்றிய நாரதர், திரௌபதி முற்பிறவில் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தாள். அந்த தவத்தின் பலனாக ஐந்து சிவ கணங்களும் அவளுக்கு கணவர்களாக இப்பொழுது வாய்த்துள்ளனர் என்றார். திரௌபதியும் ஐவரையும் சிவசக்தியாக மணந்து பராசக்தியாக வாழ்ந்தாள். பாரத போர் நடந்து கொண்டிருந்த போது கண்ணன் பஞ்ச பாண்டவர்களுக்கு திரௌபதி காளியின் வடிவம் என்பதை உணர்த்தினார். தர்மர் சூதாடி திரௌபதியை இழந்தார். துச்சாதனன் துரியோதனின் பேச்சை கேட்டு திரௌபதியை துகிலுரித்தான்.
சினம் கொண்டாள் திரௌபதி. பாண்டவர்கள் கௌரவர்களை போரில் வென்ற பின்பே தன் கூந்தலை முடிவேன் என சபதம் செய்தாள். இப்படி தெய்வீக சக்தியாக வாழ்ந்த திரௌபதிக்கு நம் நாட்டில் நிறைய ஆலயங்கள் உள்ளன. அப்படிப்பட்ட ஆலயம் ஒன்றுதான் புத்தூரில் உள்ள திருத்தலம். இக்கோயிலின் ஆலய அமைப்பு. இந்த ஆலயம் கீழ்திசை நோக்கி அமைந்துள்ளது. அழகிய முகப்பை கடந்து உள்ளே சென்றால் மலர் செடிகளின் அணிவகுப்பை பார்க்கலாம். அடுத்து இன்னொரு அழகிய முகப்பு. முகப்பை கடந்ததும் மகா மண்டபம். அந்த மண்டபத்தின் இடதுபுறம் ஆஞ்சநேயர் சன்னதியும், அடுத்து பிரதோஷ நாயகன் முருகன், வள்ளி தெய்வானை, சத்யநாராயணர் சன்னதியும் விஷ்ணு துர்க்கை சன்னதியும் உள்ளன. வலதுபுறம் தட்சிணாமூர்த்தி, நடராஜர், சிவகாமி, கிருஷ்ணர் சன்னதிகள் இருக்கின்றன. மகா மண்டபத்தை அடுத்து உள்ள கருவறையில் அன்னை திரௌபதி அமர்ந்த நிலையில் கீழ்திசை நோக்கி அருள்பாலிக்கிறாள். அன்னையின் வலதுபுறம் நாகதேவதை சன்னதி உள்ளது. பல ஆண்டுகளுக்கு முன் இந்த ஆலயம் அமைந்துள்ள இடத்தை சுற்றி நிறைய பாம்பு புற்றுகள் இருந்ததாகவும் அதனாலேயே இந்த பகுதி புற்றூர் என அழைக்கப்பட்டு நாளடைவில் அதுவே மருவி புத்தூர் என அழைக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இறைவனின் இடதுபுறம் தனி சன்னதியில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அருள்பாலிக்கிறார். அன்னையின் கருவறை முகப்பில் கற்பக விநாயகரும் பாலமுருகனும் வீற்றிருக்கின்றனர். மகாமண்டப வடகிழக்கு மூலையில் நவகிரக நாயகர்கள் உள்ளனர். திருச்சுற்றில் வடக்கில் கால பைரவர் அருள்பாலிக்கிறார். இந்த ஆலயத்திற்கு அரசு, வேம்பு, வன்னிமரம் என மூன்று தல விருட்சங்கள் உள்ளன. திருவிழாக்கள். இந்த ஆலயம் பெரும்பாலான நாட்களில் திருவிழா கோலம் பூண்டே காணப்படுகிறது. தை மாத வெள்ளிக்கிழமைகளில் அன்னைக்கு சிவப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகின்றன. சித்திரை பௌர்ணமியில் பால்குட ஊர்வலம் நடக்கிறது. ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் கூழ்வார்க்கும் திருவிழாவும் நவராத்திரி விழாவும் சிறப்பாக நடத்தப்படுகின்றன. கால பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமியில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்படுகின்றன. இந்து அறநிலையை துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த ஆலயம் தினமும் காலை ஆறு முப்பது மணி முதல் பகல் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டரை மணி வரையிலும் பக்தர்கள் தரிசனத்திற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். திருமணத்திற்கு காத்திருக்கும் கன்னியர் அன்னையின் வேண்டுகோள் அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும் கண்கூடாக நிஜம் என்கிறார்கள் பக்தர்கள்.
வேண்டுதலால் திருமணம் கைகூடிய பெண்கள் அன்னைக்கு புடவை சாத்தி தங்கள் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றனர். தம்மை நாடும் பக்தர்களின் துயரம் தீர்க்க அன்னை திரௌபதி தவறுவதில்லை என்று பக்தர்கள் நம்பிக்கையுடன் கூறுவது நிஜமே. மாலை தரும் யோகம். கந்த சஷ்டி திருவிழா இங்கு ஏழு நாட்கள் சிறப்பாக நடைபெறுகிறது. ஆறாம் நாள் சூரசம்ஹாரமும் ஏழாம் நாள் முருகன் தெய்வானை திருக்கல்யாணமும் நடக்கிறது. மண மாலைக்கு காத்திருக்கும் கன்னியர் அன்றைய தினம் இரண்டு மாலை வாங்கி வந்து முருகப்பெருமானுக்கு சாத்துகின்றனர். அதில் ஒரு மாலையை கோவில் அர்ச்சகர் திரும்பவும் அந்த பெண்ணிடமே தருகிறார். அந்த மாலையை அந்த பெண் தங்கள் வீட்டு பூஜை அறையிலோ அல்லது தான் வணங்கும் இறைவனின் அருகிலோ மாட்டி வைக்கின்றார். அவ்வாறு செய்யும் பெண்களுக்கு ஒரு ஆண்டிற்குள் திருமணம் நடப்பது உறுதி என்கின்றனர் பக்தர்கள். மணமானதும் அந்த மாலையை கொண்டு போய் காவேரி ஆற்றில் விட்டு விடுகின்றனர். திரௌபதி அம்மனை வணங்கி துயரங்களை துடைத்து எரியுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு ஆன்மீக தேடலில் சந்திக்கின்றேன். வணக்கத்துடன் ராகினி எழிலரசன்.